மானிட்ட கொஞ்சம் ஏத்துப்பா.
நல்லா வெயிட்டா வச்சிருக்கேனா?
2 கிலோ கல்ல கட்டி தொங்க முடியாதுல.
அத நடுவர் தலையில கூட வச்சிருக்கேனா?
வச்சு 8 வருஷம் ஆச்சு.
இப்ப நான் எந்த பக்கம் பேசணும்?
இந்தா அந்த பக்கம் போய் பேசு.
நீங்க வருவீங்களா?
நாங்க ஏன் வர்றோம்? நாங்க இங்கே இருப்போம்.
அப்ப ஆடியோக்காரர் வருவாரா?
அவர் இங்கேதான் இருப்பார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் வேணும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்ல.
எங்க அண்ணனுக்கு பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நடண்ணன், அக்கா.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்ட நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயை யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான்னு.
என்னன்னு இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சே. அது ஆச்சா? 25ஆம் தேதி போனீங்க.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்ல 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டுல.
எங்க ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்களாம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம இருந்தேன்?
இல்ல நான் முடியாம இருக்கேன்.
நீ முடியலைன்னா நொப்பன்ட்ட போய் கேளு,
அதான் நேத்து கேட்டாங்க, இன்னைக்கு இங்க வந்து கேக்குறேன்.
நாளைக்கு அங்க போய் கேளு.
சரி ஓகே, ஆரம்பிச்சிடலாங்களா?
போய் ஜோசியம் பார்த்துட்டாங்க.
மஞ்சன்னா ஆரம்பிச்சிரும். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
எங்க பேனா?
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறான்.
ஓஹோ,
இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாவின் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன்.
ஆஹா, ஜோர கையில பாப்பா கம்பி மேல நடக்கும்.
நல்லா ஒரு ஜோரா கைதட்டுங்க. ஆமா, நான் கம்மியோட மஞ்சொன்ன வளையத்தில் நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பில இல்லைங்கிறான்.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும் போது சொன்னாரு.
அப்ப சொல்லியிருப்பாரு. இப்ப சொல்லியிருந்தாரு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடா இருப்பார்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுறேன் பேச்சாளரா?
இந்தாரு மூக்கு தானே சிந்தி போட்டப்ப என் மேல. உன் மூக்குக்கு இவ்வளவு வந்துச்சுன்னா என் மூக்குல சிந்துனா எம்புட்டு வரும் தெரியுமா? தேவையில்லாம பிரச்சனை கிளப்பாது.
நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
ஆமாம்மா. உங்கள்கிட்ட போய் கேட்கிறேன், என்னம்மா?
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
சேச்ச வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல பேச எனக்கு பணமே வேணாம்.
ஏய் தம்பி, நம்ம பிரிச்சுக்கிடுவோம்.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன குடுக்காதே விட்டுருங்க.
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரி வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுன 18,500.
பழைய பாக்கி வைக்காதன்னா கேக்குறியா? சிரிக்காத தயவு செய்து. நம்ம எல்லாம் பாருங்க, மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுவோம்.
ஆமா,
மாப்பிள்ளை பல்லு கரைக்கு மேட்சா தான் சட்டை போடுவான்.
வந்தாங்களா சார்? உங்களை பத்தி இதை வர்ணிச்சாங்களா? வர்ணிச்சாங்களா சார்?
இல்லையம்மா.
பட் சொந்த பந்தம் தான் முக்கியம், உறவு தான் முக்கியம் சொல்ற கௌதமி இப்ப உங்களை வர்ணிக்கல சார்.
ஆஹா,
நான் தான் உங்களை வர்ணிக்க போறேன்ல. ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
நான் அடுத்த பொண்டாட்டி எல்லாம் பாக்குறது இல்லம்மா.
ஒரு 20 நிமிஷம் வேற வழியே இல்ல பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சண்ணாவை பாருங்க, எங்க சின்ன ரவியண்ணாவை பாருங்க. இரண்டு பேர் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
எங்க அண்ணனை பாருங்க, கண்ணியம் தெரியும்.
இவங்கள பார்த்தாவா?
எஸ், லுக் அட் you நடுவர்.
குழப்புறான் கம்பெனி. இவங்கள பார்க்கவா?
கண்களை இங்க இருங்க, எங்க அண்ணன் சாதாரண அல்ல, கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்களே.
யாரு இந்த அண்ணனா?
மஞ்சொன்னா
அடி பிடிச்சிருச்சோ, கொஞ்சம் கருப்பா இருக்க.
எங்க அண்ணன் கண்ணை பார்த்து என்னை பாருங்க.
இவங்க எவ்வளவு யோக்கியம்னு எனக்கு தானே தெரியும். இந்த வந்துருச்சுல வண்டி.
Look at me. இப்ப வர்ணிக்கிறேங்க. சச்சின் நான் பேட்டு, ஜானகி நான் பாட்டு, சிவாஜி நான் ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட் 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 இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
சர்க்கரையா?
அது மட்டும் யாரும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க. மோசமான வியாதி, அது வந்தா சிக்கல் வரும்.
ஆனா சுகர் உள்ள நடுவருக்கு கூட பிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா
நம்ம பார்க்கிற நேரம் அதை வாங்க மாட்டோம், வாங்குற நேரம் அதை பார்க்க மாட்டோம். அது என்ன? நம்ம பார்ப்போம் ஆனா வாங்க மாட்டோம், வாங்குவோம் பார்க்க மாட்டோம். அது என்ன சொல்லு?
இப்படி எந்த ஊர்லயும் கேட்காத. இப்படி
இதான் மகாராஜ. பார்ப்போம் வாங்க மாட்டோம், வாங்குவோம் பார்க்க மாட்டோம். அது என்ன தெரியுமா?
என்னது சார்?
அதுதான் சவப்பெட்டி. சவப்பெட்டி போறதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், வாங்க மாட்டோம். நம்மளுக்கு ஒரு சவப்பெட்டி வாங்குவாங்க, அப்ப நம்ம பார்க்க மாட்டோம்.
எவ்வளவுதான் நீங்க கிள கிளையா
இப்ப கைதட்டுங்க, நம்ம டீம்ல கைதட்டுங்க.
இங்க இருங்க, எவ்வளவுதான் நீங்க கிள கிளையா யோசிச்சாலும் கட்டுன மாலை சாமிக்கா செத்தவனுக்கானு பூவை பறிச்சவனுக்கும் தெரியாது, பூவை கட்டுறவனுக்கும் தெரியாது.
மகாராசா எப்படி சொல்லிருக்க?
அதை ஞாபகம் வச்சுங்க.
இப்ப நான் சொல்றேன், நீ தெரிஞ்சுக்க, நல்லா தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
தூங்கி எந்திரிச்சா காப்பி, இல்லாட்டினா பால். எந்திரிச்சா சோறு, இல்லாட்டினா அரிசி.
கோடியில பிறந்தாலும் உங்களை 6 அடியில தான் புதைப்பாங்க, 10 அடியில புதைக்க மாட்டாங்க.
பாம்பேல 2க்கு 2 நட்ட குத்தல்ல இறக்கிட்டு இருக்காங்க தெரியுமா உனக்கு? இடம் பத்தாம.
இந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனோட வாழறது யாரு?
அந்த லூசு தான்
இந்த பூ கூட வாங்கி தராத புருஷனோட வாழறது யாரு?
பூக்கடைக்காரர் பொண்டாட்டி தான். அவர் எடுத்துக்கிடுவாரு, வாங்கி சொல்ல மாட்டாரு.
அதெல்லாம் உறவு.
உறவு
உறவு வரணும் சார். தானா தின்னு வீணா போவீங்களா? Manjunathan பார்த்தா உங்களுக்கு காதல் வருமா?
எனக்கு வரும், நான் வெளியிட மாட்டேன்.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி புள்ள பத்துக்க முடியுமா?
முடியாதுல்ல.
முடியாது.
அதுக்கு மனைவிங்கிற உறவு வேணும். நான் கேக்குறேன் சார், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இனிமே சத்தியமா பண்ண மாட்டோம்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா நடக்கட்டும்.
நிம்மதியை தொலைச்சிட, நிம்மதியை தொலைச்ச மஞ்சள் பேசுறாரு. நிம்மதியை தொலைச்ச இடத்துல தேடாம ஏன் இந்த ஊர்ல தேடுறீங்க?
நேத்து தேடணுமா, வேற ஒருத்தி வர்றாமா, அவ தங்கச்சி தான்.
யாரு சார்? இந்த ஊர்ல 1000 கேள்வி கேட்பேன், நான் விடிய விடிய கேட்பேன் சார்.
நான் 2000 பதில் சொல்லுவேன். நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
நான் காலையில சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன் சார்.
நான் மத்தியானம் இருந்துட்டு கூட போவேன்.
ஒரு நிமிஷம் இருங்க. டேய் தம்பி, டேய் இங்க பாரு, உன்னதான்டா
பயப்படாதடா, டேய் பயப்படாத.
சார். அவனை விடுங்க.
இந்த இருக்காங்க அவங்க கேளு, இந்த சின்ன பையன் தான் உட்காந்துருக்காங்க.
இதே பாருங்க, இதே இங்க சார் வந்ததே என்ன பஸ் சிரிக்கிறாங்க.
என்ன என்ன கேட்க போற?
ஒரு நிமிஷம் இருங்களேன்.
அந்த
டேய் தம்பி, நான் உனக்கு யாரு? அத்தை. யாரு?
சித்தியா?
மஞ்சள் சட்டை
டேய் அவன் சித்திங்கிறான்.
சார். டேய் நான் உனக்கு யாருடா? மஞ்சள் சட்டை அத்தை.
சித்தி சித்தி அப்பா சொல்ல சொன்னாரு சித்திங்கிறான்.
வந்ததுல இருந்து சார் இங்க 2 பசங்க, இந்த ஒரு பையன், இந்த மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தான். என்னை பார்த்து சிரிக்கிறானே, 2 பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒத்த பிள்ளை இவனுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சண்ண பேச்ச கேட்டு சிரிச்சானோ அவனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாது முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவனும் உன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணாம்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்க, உன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கும் போல வேணாம்னு முடிவு பண்ணிட்டான்.
என்ன இதுக்கு அதிக கைத்தட்டல் வருது?
பாதிப்பு நிறைய இருக்கு.
ஓ, ரொம்ப ஆண்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கிறதுல பேசுறீங்க சார்.
உண்மைதான்.
இங்க இருங்க பெண்கள்,
இந்த ஊர்ல பெண்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
இங்க இருங்க ஏக்கா, இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி தரேன். தட்டுங்க கையா பெண்கள்லாம், பெண்களை தட்டுங்க.
நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிருவ, அவங்க இங்க குடும்பம் நடத்தணும்.
இப்ப நான் ஒரு கேள்வி கேக்குறேன், பெண்கள் சொல்லுவாங்க.
கேளு.
இன்னும் ஒரு கேள்வி கேக்குறேன், எந்த ஆண்களாவது சொல்லிட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா உங்க மோதிரத்தை நான் வாங்கி தரேன்.
வாங்க கழட்டி கொடு.
சரி விடுங்க, என் மோதிரத்தையும் தரேன்,
அந்த மாமி டூவை கழட்டி கொடு.
தந்துடுறேன் சார். ஆனா சொல்ல மாட்டாங்கிற நம்பிக்கை இல்ல.
கேளு நீ.
பெண்கள் என் மானத்தை காப்பாத்துற. ஓகே, டீலா நோ டீலா? சர்வதேச மகளிர் தினம் என்னைக்கு? வேகமா சொல்லுமா. மார்ச் 8. நல்லா கை தட்டுங்க, நீங்களே தட்டுங்கப்பா. இப்ப ஆண்கள் எல்லாம் கேக்குற, சர்வதேச ஆண்கள் தினம் என்னைக்கு சொல்லுங்க சார்.
ஜனவரி 1
ஹலோ,
இல்ல தை 1, தை 1,
எந்த ஆண்களை சொல்ல முடியுமா? 5 இடத்துக்குள்ள சொல்லணும். 1 2 நெவர் நெவர் நோ, 2 3 4 5.
தை 1மா, தை 1, தை 1, தை 2, தை 3.
முடிஞ்சிச்சு. நல்லா ஜோரா பெண்கள் கை தட்டுங்க. பாத்தீங்கல்ல, ஒத்த கேள்விக்கு கூட பொம்பளை தான் பதில் சொல்ல முடியும்.
சரி சரி, இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
என்னது அத்தடி ஏதாவது
கரெக்டா சொல்லு.
சார் கேளுங்க.
காதலர் தினம் என்னைக்கு?
பிப்ரவரி 14,
குழந்தைகள் தினம் என்னைக்கு?
நவம்பர் 14,
பிப்ரவரில இருந்து நவம்பர் எத்தனை மாசம் இருக்கு இடையில?
9.
January, February, March, April, May, June, July, August, September, October, November.
ஆமா, 10 மாசம்.
அதான் நவம்பர் 14 காதலிச்சா, பிப்ரவரி 14 காதலிச்சா நவம்பர் 14 குழந்தைகள் தினம் கரெக்டா இருக்கும்.
இங்க கைத்தட்டல் ஆண்கள் கிட்ட இருந்து வருதுன்னா என்ன அர்த்தம்
என்னது அர்த்தம்? செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம்னு அர்த்தம்.
சார்?
சரி, மே 1 என்ன தினம்?
உழைப்பாளிகள் தினம், உழவர் தினம்,
உலக வேட்டி வாரம் என்னைக்கு தெரியுமா?
உலக வேட்டி வேட்டி கட்டுறவங்களுக்கு தானே தெரியும்.
கேட்டாயில கேள்வி, நான் கேட்கறதுக்கு போல பதில் சொல்லு. வேஷ்டி வாரம் என்னைக்கு?
தெரியலையே சார்.
ஜனவரி 1ல இருந்து 7 வரைக்கும் தெரியுமா உனக்கு?
ஓ தெரியாது சார்.
உலக சேலை வாரம் என்னைக்குன்னு தெரியுமா? நீ சேலை ட்ரையல் இப்ப சொல்லு.
எல்லா நாளும் சேலை வாரம் தான்
இல்லம்மா, இடையில சுடிதார் வாரம்லாம் வருது, உனக்கு தெரியாது. 4 மாசம் நைட்டி வாரம் வருது, இருக்கா இல்லையா?
சார். நான் கேக்குறேன் சார், நான் கேக்குறது டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க.
கேளு.
தருதலைய தரப்பாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்குற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்குற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுக்க கைய பெண்களை மனைவிங்கிற உறவு நட்டுல
மண்ணில் இருந்தவன மண்ணுக்குள்ள கொண்டு சேர்த்தது யாரு? மனைவி. நல்லவன குடியார பயில ஆக்குனது யாரு? மனைவி. சும்மா இருந்தவன லூசு பயில ஆக்குனது யாரு? மனைவி. பங்காளி கைதட்டி விடு பங்காளிகளா.
இங்க இருங்க, இந்த கல்யாணம் வர செட்டெல்லாம் கை தட்டுறீங்க பாருங்க. என்னை விட மொக்க வைக்கிறது ஒரு பொண்டாட்டி அவரை ஞாபகம்.
நீ கவலைப்படாத, இதை விட மொக்க பிகர் தமிழ்நாட்டுல கிடையாது. நீ பாட்டுல இருந்து பாத்துக்குருவான்.
டேய் மாப்பிள, நான் என்ன அப்படியா தெரியுறேன்
நீ போ மாமியாங்கிறாவன்.
சார்? நான் கேக்குறேன், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா டீ பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேஷ்டி சட்டை, மனைவியோட தங்கச்சிய உளறிட்டேன்.
கார சட்னி பிடிக்குமா தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா பிரியாணி பிடிக்குமா? ஜீன்ஸ் பேண்ட் பிடிக்குமா வேட்டை சட்டை பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார்ட்ட இருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு வந்தாரு.
அதெல்லாம் உறவு. ரோட்ல போறவங்களா இருந்த மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
நல்லா எடுத்துட்டு வரும் கட்டளைய.
பொண்ணு தானே,
சார், பொண்டாட்டி கண்ணாடி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்தம் கொடுத்தா
அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். வந்ததுல இருந்து பணம் தான் முக்கியம், சொந்தம் வேணாம், பிளாட் தான் வேணும்னு கேட்டு சொன்னார்ல. நான் கேக்குறேன் சார், நேத்துக்கு உங்களுக்கு சம்பளம் 25,000 ஓவா
ஓவா இல்ல ரூவா.
வாங்குறீங்கல்ல? நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்குற சம்பளம் 25,000 ரூபாய்க்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
வேலைக்காரிக்குன்னு சொல்லு. ஓ வேலையை காட்டாங்க அதுல. அந்த அம்மா பெரியம்மா. 25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா இருக்கு?
50.
50 500 மாத்தி 50 பேருக்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 50 பேர் வந்து
எந்த ஊர்ல?
தேவட்டையில.
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
சார் பணம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு மஞ்சள் இருக்கும், அடுத்து ரவி அண்ணன் இருக்கும், ஏன் பிச்சைக்காரன் கூட பணம் இருக்கும் சார்.
அது உங்க அப்பன்ட்ட சொல்லு.
நான் கேக்குறேன், பசிச்சா என்ன சார் செய்வீங்க?
சோத்த தும்பா.
சோத்த தானே திங்க முடியும்.
ஆமா, முடியாது முடியாது.
பணத்தை சாப்பிடுவீங்களா இல்ல சில்லறைய சாப்பிடுவீங்களா? அத கூட அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தானை சேலையை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தாவுல பிடிக்க, போட்டுக்க பூரா நைட்டி. எந்த முந்தானைய பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு 3 நைட்டி வச்சு சிக்கனமா வாழறது பெண்கள். தட்டுக்க பெண்கள்லாம்.
3 நைட்டிய மோந்து வார்த்தை செத்தவன் ஆம்பளை.
இங்க சத்தம் வருதுன்னா என்ன அர்த்தம் சார்?
நைட்டி 3 இருக்குன்னு அர்த்தம்.
இங்க பாருங்க, நாங்க பெண்கள், அதுவும் கௌதமிலாம் நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு சார்.
நீ முதல்ல பல்ல விளக்கு சார்.
நீங்க பணம் வச்சிருக்கீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க நிறைய சம்பாதிக்க திமிர்ல எங்களுக்கு நீங்க வாங்கி தரீங்களா நகை, அதெல்லாம் எங்க முகத்துல 100 வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும், எங்க பெண்கள் முகத்துல 1000 வாட்ஸ் பல்பு எரியும் பாருங்க நடுவர் அவர்களே.
அது உண்மை.
ஆமா,
உங்க அப்பா அம்மா வந்தா 1000 வாட்ஸ் பல்பு எரியும். எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் போன பல்பு மாதிரி ஆயிடுது.
அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்.
பல்ப மாத்த கூடாது, ஓல்டே மாத்தணுங்கிறேன்.
மாத்துவீங்க. எங்க பாருங்க, ஆளாளா எல்லா ஆண்களும் மனைவிய ஓவியம் நினைச்சுட்டு ஆளாள வரையலன்னு பாக்காதீங்க. பெண் என்பவள் ஒரு சிற்பம் நடுவர் அவர்களே.
அந்த சிற்பத்தை கற்பமாக்குவது ஆண் நடுவர்.
சார் இது வாயா சார் இதெல்லாம்?
வங்காள விரிகுடா.
நான் கேக்குறேன் சார், வந்ததுல இருந்து உறவு முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல சார், சொல்றீங்கல்ல. இன்னைக்கு மகாராஜனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கலக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? உங்க மனைவிங்கிற உறவு.
உண்மை சார். இந்த மேடையில நான் ஒரு உண்மையை ஒத்துக்கிறேன். நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி என்கிற உறவு வந்ததுக்கு அப்புறம் தான்.
நல்லா கை தட்டுங்க, சத்தியமான வாசல்ல உட்கார்ந்திருக்கோம்.
பொய் சொல்ல மாட்டேன்.
ஆமா,
இன்னைக்கு எனக்கு 2 வீடு இருக்கு. தேவகோட்டையில ஒரு வீடு, சொந்த ஊர் என் கிளியூர்ல ஒரு வீடு இருக்கு. என் மனைவி இந்த சொந்தம் வந்ததுக்கு அப்புறம் தான்.
சபாஷ், சூப்பர் சார், சூப்பர் சார்.
இன்னைக்கு எனக்கு 10 ஏக்கர் சொத்து இருக்கு. என் மனைவி என்கிற சொந்தம் வந்ததுக்கு அப்புறம் தான்.
சபாஷ்.
உண்மையிலே உண்மையை ஒத்துக்கிறேன்.
அடடா
என் மனைவி வர முன்னாடி நாங்க கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் 12 வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். அதை 10 வித்து விட்டா சார். இந்த 2 வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால வச்சுக்கிட்டு இருக்கான். மொத்தம் 70 ஏக்கர் சொத்து. எங்க அப்பா எங்க ஊரு நாட்டு ஆமை. 60 ஏக்கர் போச்சு, இப்ப 10 தான் இருக்கு. ஆனா நான் கல்யாணம் பண்ணும்போது என் மாமியா வீட்டுல 20 ஏக்கர் இருந்துச்சு, இப்ப 60 ஏக்கர் இருக்கு. அதை மட்டும் நம்ம ஊர்ல கேட்டு சொல்லுங்க. என் வீட்டுல குறையுது, அவ வீட்டுல கூடுது. இப்ப நீங்க பேசலாம், நான் போண்டா சாப்பிட போறேன்.
சார், எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி உங்க பக்கத்துல வாழறாங்கல்ல சார்.
அவ இருக்கிறதுனால மட்டும் போச்சு.
சார் 7 ஜென்மத்துக்கும் நீதானடி வேணும் அப்படி சொல்லணும் சார். நீங்க
சொல்றேன்.
7 கவலையா இருக்கும்போது என் மனதுக்கு பிடித்தவர்களோடு தான் பேசுவேன்.
பணம் பேசுமா உங்கள்ட்ட?
பேசாது.
இங்க பாருங்க, வாழ்க்கையில பணத்தை தொலைச்சவங்க விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைச்சவங்க தானே சார் அதிகம்.
உண்மைமா?
ஆமா தானே? நான் கேக்குறேன், பெருசா சம்பாதிக்கிற சம்பாதிக்க மம்மதையில பேசுறீங்கல்ல, இந்த தண்ணி அடிக்கிற எல்லா ஆண்களுக்கும் அவங்க உங்க அம்மா சொல்லுவாங்க, அது இந்த ஆம்பளை பிள்ளைய பெத்த ஆத்தாலாம் இருக்காங்க பாருங்க. எனக்கெல்லாம் செம்ம கடுமையான கோவம் வருது நடுவர் அவர்களே. ஒரு நிமிஷம் பாருங்க, என்ன ஏன் கோவம் வருது? குடிகார பிள்ளையா இருக்கட்டும், ஒருத்தி தலையில கட்டி வச்சுட்டு அப்பதான் அவன் திருந்துவான் திருந்துவான் கட்டி வைக்க. உங்களை திருத்துறதா எங்க வேலையங்கிறேன். நான் கேக்குறேன், கல்யாணம் அன்னைக்கு திருந்துற மாதிரி நடிக்கிறீங்க சார். எப்ப பார்த்தாலும் ஒளிச்சு வச்சு ஆண்கள் வந்து பிராடு வேலை பண்றதே நீங்க தான். ஆண்ஸ் போடாத மாதிரி நடிக்க வேண்டியது, இந்த சட்டையில மடிச்சு மடிச்சு வச்சுக்க வேண்டியது,
பொடியா கான்சா?
ரெண்டையுமே தான். அதே மாதிரி பீர் பாட்டில மனைவிக்கு தெரியாத ஒளிச்சு வச்சுக்க வேண்டியது. இப்படி நீங்க எல்லாம் பிராடு வேலை பண்ணிட்டு மனைவியை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேக்குறேன்.
அப்படி கேளுமா, கேளுமா நல்லா.
நான் கேக்குறேன் சார், உங்களுக்கு தான் பிக்கல் இருக்கு, உங்களுக்கு தான் பிடுங்கல் இருக்கு, அதனால தண்ணி அடிக்கிறீங்க. அதே மாதிரி மனைவி எல்லாம் நாங்க சேர்ந்து புருஷன் சரியில்லை, குழந்தைனார் சரியில்லை, உங்க குடும்பமே விலகலன்னு மனைவில நாங்க ஆளுக்கு ஒரு கட்டி கடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்பளைட்ட போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார்? இன்னைக்கும் மனைவிங்கிற உறவு இன்னைக்கு எப்படி குடும்பத்தை நிலைநாட்டுறேன்னு சொல்லவா?
எப்படி?
நிரூபிச்சுட்டா உங்க சம்பளத்தை தரீங்களா எனக்கு?
கண்டிப்பா தரமா.
பெண்கள் சார்பா கேக்குறேன், சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல? சப்போர்ட் பண்ற பெண்கள் மட்டும் கை தட்டுங்களேன். தட்டுங்க, நீங்க பேசிக்கலாம். Manjunathan சார் இன்னைக்கு ஒரு வேலை பாத்துறோம். கேக்குறேன் சார், நான் கேக்குறேன் சார், ஆண்கள் எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போற ஃபுல் காலி பாட்டில் எடுத்து மேல வைங்க.
ஓ, ஒரு வேளை பார்த்து விடுவோம். இந்த இருக்கு ஃபுல் காலி பாட்டு.
என் பக்கம் வைங்க.
உன் பக்கம் வேணுமா? இந்த இருக்கு.
ஆண்கள் எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போற ஃபுல் காலி பாட்டில் என் பக்கம் வச்சுட்டீங்கல்ல. நீங்க குடிச்ச நேரத்துல, நிதானம் இல்லாத நேரத்துல உங்கள்ட்ட இருந்து ஆட்டைய போட்டு நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டுகள் அங்கிட்டு வைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, விடுறது இல்ல. 4 பவுன். என்ன ரொம்ப உத்து பாக்குறீங்க?
210 ரூபா தேராது.
எப்படி உரசாமலே சொல்றீங்க?
நான் தேவோட்டையில வட்டி கடை வச்சிருக்கேன். பார்த்தாலே கண்டுபிடிப்பேன். டவுரிங்கு
டவுரிங்க.
கவரிங்கை விட மோசமானது டவுரிங். டவுரிங் இது நீங்க சேர்த்து வச்ச நகை.
எஸ்.
இது நாங்க குடிச்சிட்டு போட்ட ஃபுல் காலி பாட்டில்.
நீங்க குடிச்ச நேரத்துல, நிதானம் இல்லாத நேரத்துல உங்கள்ட்ட இந்த ஆட்டையை போட்டு வச்சது தானே அது? நீங்க குடிச்ச காலி பாட்டில் தானே அது? நான் கேக்குறது சரினா பெண்கள் கை தட்டுங்கக்கா. நம்ம பிள்ளைக்கு கல்யாண காரியம்னா நீங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா? நம்ம சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமா? தட்டுக்கா கையா பெண்கள்லாம். பாத்தீங்களா, சிங்க ஆயா வரை கை தட்டுறாங்க.
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டத்தானே செய்யும்.
இங்க கேக்குறாங்க, இது நம்ம குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில், இது இவங்க சேர்த்து வச்ச நகை.
ம் ம் ஆமா சார்.
இப்ப பிள்ளைக்கு கல்யாணம்னா இது பயன்படுமா இது பயன்படுமான்னு கேக்குறேன்.
ம் அவ்வளவுதான்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இது ரெண்டு வீட்டுல இருக்கு.
ம்
வர்ற சித்திரையில தான் நல்ல முகூர்த்தம் இருக்கு.
ஆமா.
இது ரெண்டு வீட்டுல இருக்கு.
ம்
நைட்டு திருடன் வாரான், எதை தூக்கிட்டு போவான்? போயிரும். நம்ம 25 வருஷம் ஆனாலும் அந்த பாட்டில் அங்கேயே கிடக்க, ஒன்னும் அசைக்க முடியாது.
இங்க இருங்க, என் வளையல் 4 பவுன் அடகு வச்சேன்னு வச்சுங்க, என் குடும்பமே ஒரு மாசம் உட்கார்ந்து சாப்பிட, அதை ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு எத்தனை குடும்பம் சார் வாழும்?
என்ன அப்படி கேட்டு விட்டா ஒரு ஃபுல் பாட்டிலால எத்தனை குடும்பம் வாழுது தெரியுமா?
என்னது எப்படி வாழும்?
இப்ப இதை போய் கடையில வாங்குவேன், இதை அப்படியே சாப்பிட முடியாது.
ம் ஓ ம்
4 கப்பு வாங்கணும். கப்பு விற்கிறவங்க குடும்பம் பிழைக்குது ஒண்ணும்.
1
2 லிட்டர் தண்ணி வாங்கணும், தண்ணி விற்கிறவங்க குடும்பம் பிழைக்குது.
2
இது சும்மா அப்படியே சாப்பிட முடியாது. ஒரு கலரை கலக்கி அடிச்சா தான் மூக்குல நெடியேறாம அப்படி சுண்டாம இறங்கும்.
3
ஒரு உப்பு கறி வாங்கினா தான் சரக்கு நல்லா போகும்.
4 5
ஒரு சுண்டல் ஒண்ணு வாங்கணும். ஒரு ஃபில்டரை இழுத்து விட்டா தான் போன சரக்கு வெளியில வராம இருக்கும்.
6
ஒரு ஊறுகாயை தொட்டு அப்படின்னா தான் உள்ள உணவு அப்படியே இருக்கும்.
7
இந்த பாட்டில தூக்கி போட்டோம்னா ஒருத்தன் ஐஸ் வாங்கி திம்பான்.
8.
உன் நகையால எத்தனை குடும்பம் பொழைச்சிச்சு?
ஒரு குடும்பம்.
என் பாட்டிலால எத்தனை குடும்பம் பொழைக்குது?
8 குடும்பம் சார்.
அப்ப நான் பெரியாளா நீ பெரியாளா?
8 குடும்பம், 8 குடும்பம் வாழும். ஆனா உங்க குடும்பம் போயிடும், பரவாயில்லையா?
அதுலதான் சிக்கலே இருக்கு.
ம்
நண்பர்களே, நண்பர்களே, நாங்க ஏன் இதை நகைச்சுவையா பதிவு செய்தோம்னா, தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது. உங்களை வரவை எதிர்பார்த்து உங்கள் மனைவி காத்து கொண்டிருப்பாள். உங்கள் வரவை எதிர்பார்த்து உங்கள் பிள்ளைகள் காத்து கொண்டிருப்பார்கள். உங்கள் வரவை எதிர்பார்த்து உங்கள் பெற்றோர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். ஏன் நகைச்சுவையா பதிவு செஞ்சோம்னா, நம்ம மது அருந்திட்டு வாகனம் ஓட்டினோம்னா அது 140 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வண்டியை திருகுவோம், வேகத்துல போகும். ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டோம்னு வச்சுங்க, நம்மளை ஏத்த வர ஆம்புலன்ஸ் அதை விட குறைஞ்சு 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் வரும். நம்ம முடிஞ்சு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அமரர் ஊர்தி வெறும் 40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போகும். அதை விட குறைஞ்சு நம்மளை சுடுகாட்டு கொண்டு போறான்னு வச்சுக்கோங்க, சொர்க்கரதம் வெறும் 10 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போகும். நம்ம குடும்பம் 0 கிலோமீட்டர் ஸ்பீட்ல முடிஞ்சு போயிடும். தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். இந்த பட்டிமன்றத்தின் மூலமாக ஒருவர் திருந்தினாலும் அது இதற்கு கிடைத்த வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம்.
குடிகார புருஷன் நைட்டு 10 மணிக்கு வரட்டும் சார். நைட்டு 10 மணிக்கு வந்த உடனே வெறும் வயித்தோட எந்த மனைவியாவது படுக்க விட்டுருவோமாக்கா? குடிகார புருஷனா இருந்தாலும் பரவாயில்ல, காலையில போகும்போது ஒயிட் அண்ட் ஒயிட்ல போவான், வரும்பொழுது தலைகீழ நடந்து வந்தாலும் கூட வெறும் வயித்தோட படுத்தா வயித்துல புழு பூச்சி வந்துரும், அல்சர் வந்துரும்னு மண்ணை கூட அப்படி தட்டி விட்டுட்டு மன்னவனா வாழ்வாளே சார் அந்த உறவு. மன்னவனே.
என்னை பாருங்க, யாருக்காக சம்பாதிக்கிறீங்க?
உன்னைத்தான் பார்த்து நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக.
மஞ்சுநாதன் பொண்டாட்டி பிள்ளைக்கா சம்பாதிக்கிறீங்க?
அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தான் அவன் சம்பாதிப்பான்ல.
அல்ல, அவங்க உங்க தங்கச்சி தானே, அதனால அவங்களுக்காக சம்பாதிக்கல, அதானே செய்ய முடியும்.
ஆமா, சீர் மட்டும்தான் செய்வேன்.
அப்ப அவங்க அவங்க யாருக்காக வாழ்றோம்? யாரோ ஒரு உறவுக்காக தான் வாழறோம், ஏதோ ஒரு பணத்துக்காக வாழல சார்.
இல்ல,
அப்புறம் ஏன் நீங்க பணம் இப்ப இங்க இருங்க, 3 பேருக்கு கை கால் இழுத்துருச்சுன்னு வச்சுப்போம், வாய் விளங்காம போயிடுச்சுன்னு வச்சுப்போம்,
சொல்லு.
பேசவே தத்த பத்தங்கிறீங்கன்னு வச்சுப்போம். யார் சார் அழுவுறது?
நாங்க தான் அழுவோம்.
மனைவி அழுவாங்களா, அம்மா அழுவாங்களா?
மனைவி
யார் அழுவா?
சொந்தம் தான் அழுவோம்.
சொந்தம் தான் அழு, பணம் அழுவுமா சார்? உங்களுக்காக கை கால் விளங்காம போயிடுச்சேன்னு கோயில்ல போய் மஞ்சோர் சாப்பிட்டு மடிப்பிச்சை ஏந்தி பூ மிதிக்கிறது யாருக்கா? தட்டுங்க கைய. மனைவிக்கு உறவு நடுவர் அவர்களே.
நீ இந்த பாயிண்ட சொல்லி கைதட்டு வாங்கணுங்கிறதுக்காக நாங்க 3 பேரும் கை கால் இழுத்து வாய் கோணி.
சார் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா சார்?
எனக்கு மனைவி வேண்டவே வேணும்.
மஞ்சள் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? அண்ணா ரவி அண்ணா, அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா?
இல்ல அதே பொண்டாட்டி தான்டா, புதுசுலாம் இல்லடா. பதறி எந்திரிக்க எனக்கு ஒண்ணுதாங்க அப்படி
மனைவி வேணான்னு எந்த ஆண்களும் தில்லா சொல்ல முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டியணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி,
மனைவி
பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி.
மனைவி.
எங்கள் கண்ணீரை அடக்கி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி. நடுவர் அவர்களே, 1000 பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரு. நீங்க வர்ணிச்சீங்களா?
அவர் 1000 பேரை பார்த்தாரு, வர்ணிச்சார். நான் எவ்வளவு பார்த்தேன் வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல?
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டான்.
எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எல்லா புருஷனையும் உயிரே தயிரே குயிலேன்னு கொஞ்சறீங்க. 2 புள்ள பிறந்தா என்ன கொஞ்சம் என்ன வேணும்?
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சிடான்னா இயற்கையை எல்லாருமே விரும்புவான். இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான், தெரிஞ்சுக்க.
ஆனா என் மாமா முத்து என்ன வர்ணிச்சாருங்க,
வர்ணிப்பான் போதான் இருந்திருப்பான்.
நேத்து வர்ணிச்சாருங்க. போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீ தான் கௌதமின்னு சொன்னாரே நடுவர் அவர்களே.
எங்க ஊர்லயே ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான். அன்பே நீ உயிரெழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்து அப்படின்னு எழுதுனான்.
நைட் சாப்பாட்டுக்கு கவிதை சொல்றாருங்க.
சொல்லுவான் சொல்லுவான்.
அன்பே நீ ஒரு தோசை, உன்மேல் எனக்கு ஆசை.
ஆமா நடுவர்களே.
எங்க ஊர்ல ஒருத்தர் எழுதுனா, அன்பே உன் கண்ணங்கள் மிராண்டா, நம்ம ரெண்டு பேரும் இந்த வெராண்டாவில் பெராண்டா எவ்வளவு கராண்டா இருக்கும்.
என்னன்னு? சார் சட்னி தாங்க ஊத்துனேன். அதுக்கு ஒரு கவிதை சொல்றாரு. அன்பே நீ ஒரு கெட்டி சட்னி, என்னை போட்டுடாத பட்டினி.
உங்க குடும்பமே தின்னு கட்ட குடும்பமா இருக்குமோ? சோத்துல ஆரம்பிச்சு தோசையில ஆரம்பிச்சு சட்னி வரைக்கும் வந்திருக்கான் பாரு.
சார் அடுத்த ஒரு கவிதை சொன்னாரு. எப்படி? அன்பே நீ ஒரு அப்பம், உன்னை பார்த்தாலே வருது ஏப்பம்.
செலசுலி வாங்கி சாப்பிட சொல்லு.
அப்படி.
எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனா பாருங்க. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்து விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்டாய்?
சார் எங்க ஊர்லயும் ஒருத்தர் கவிதை எழுதுனான்.
என்னன்னு?
அன்பே அன்பே நீ ஒரு அப்பம், வாடி வாழ்ந்து பாப்போம்னு சொல்றாரு.
அப்பம் ஏப்பம் ஆப்பம் தோசை வடை இவ்வளவு வருதுன்னா என்ன காரணம்?
அப்படி என்ன காரணம்
போண்டாவை இவங்க மட்டும் திங்கிறாங்க, எனக்கு தரல, அதான் காரணம்.
சார்? அப்படி கவிதை ஆண் பாதி பெண் பாதின்னு வாழும் போது அந்த கவிதையை மனசுக்குள்ள வரணும் சார். நான் கேக்குறேன், உங்க மகளை
அம்மா அடுத்த வருஷம் நான் நிறைய டைம் தரேன், தேர்தல் நேரம், அதனால டைம் கொடுக்க முடியாது.
இந்த ஒத்த கேள்வி கேட்டு உட்கார்றேன், உங்க மகளை இளவரசியா பாப்பீங்களா வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான் இளவரசியா தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்ப யாரோ ஒரு அப்பனுக்கு இந்த ஊர்ல வாக்கப்பட்ட அந்த பெண்கள் எங்க அப்பாவுக்கு இளவரசியா தானே வாழ்ந்து தட்டுக்க கைய பெண்கள் அங்க இளவரசியா வாழ்ந்த எங்களை உங்களுக்கு வாக்கப்பட்டுக்கிற ஒத்த காரணத்தினால ஏன் சார் இளவகாத்த கிளி மாதிரி ஆக்குறீங்க?
நீ இளவரசியா இருந்தவ அங்கே கட்டிக்கிட்டு போக முடியாது, இங்க என்ன வந்தா?
எங்க அம்மா எரும மாடை கட்டிக்கனாலும் தான் கட்டிப்போம்.
அட பசுமாடு,
நான் கேக்குறேன் சார், உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
அததான் கேட்டேன்.
எங்க ஊர் பக்கம் வச்சுக்கிறதுனா தப்பா அர்த்தமா?
ஓ அப்படிங்களா? எப்படி கேட்கணும்?
வேலைக்காரி இருக்கிறார்களா?
உங்க வீட்டில் வேலைக்காரி இருக்கிறார்களா?
இருக்கிறார்கள்.
மாசம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா 12,000.
என்னது?
அந்த மாசமானா இல்லடா,
ஏன் சார்
ஒரு மாசமா, ஒரு மாதம் 12,000.
ஒரு மாதம் 12,000 தரீங்க.
12,000 சம்பளம்.
அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தரீங்க?
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு மாப்பிள்ள?
1848.
என்கிட்ட கடன் கொடுக்க வேண்டியது என்கிட்ட சொல்லிக்கிட்டு 1868 நீ சொல்ற இல்ல? ஆமா, கணக்கு கண்டுபிடிச்சா பாருங்க. கரண்ட் பில்லு கணக்கு இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம கணக்கு பிள்ளை சொல்லும் பாரு இப்ப கணக்கு. அடாடா ஆஞ்ச வார் 12 12 எத்தனை? 24. உன் கணக்கை குப்பையில போட்டு கொளுத்த 1,44,000 ரூபா.
ஒரு வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,44,000 ஓவர் சம்பளம் தரீங்க. நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனுக்கு வீட்டுக்காரியா, ஆத்துக்காரியா, சமையல்காரியா, புள்ள பெத்து போற மிஷினா, இத்தனை வேலை செய்யறமே, என்னைக்காவது புருஷனை பார்த்து ஏயா ஒரு மாசம் சம்பளம் போட்டு குடியான்னு கேட்டிருக்கமா? நடுவர் அவர்களே கேட்டிருக்கமா?
அதான் கேட்டிய.
கேட்டிருக்கமா சார்?
கேட்டுக்குடிய
1 கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டுறீங்க, வீட்டுக்கு பேர் மட்டும் மனைவி பேர் வைக்கிறீங்க, கௌதம இல்லம் ராணி இல்லம்னு வைக்கிறீங்களே, என்னைக்காவது மனைவி புருஷனை பார்த்து இந்த வீட்டை என் பேர்ல எழுதி குடியா, இந்த பிளாட்டை என் பேர்ல எழுதி குடியான்னு கேட்டிருக்கமா சார்? புள்ள பேர்ல எழுதட்டும், புருஷன் பேர்ல எழுதட்டுன்னு ஒவ்வொரு உறவுக்காகவும் தண்ணியில உள்ள மீன் மாதிரி வாழ்பவள் பெண்ணுங்கிற உறவு நடுவுல ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
கேட்கல. ஆஹா,
இந்த பூமியே ஒரு வாடகை வீடு. இன்னைக்கு நான் மேல போறேன்னா பின்னாலே நீங்க 3 பேர் வரணும்.
நாங்க ஏன் வரோம்? நொப்பன குடி
ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது. ஆடி அடங்கி படுக்கும் போது 5 ரூபா காயினா 1 ரூபா காயினா நெத்தில வந்து விழும்.
இங்க ஹாட்டா இங்க ஹாட்டா.
பணத்தை சேர்த்து வச்சா பின்னால வாழ்ந்துடலாம், வாழ்க்கையை சேர்த்து வச்சா பின்னால வாழ முடியாது சார். ஆடு செத்து போனா கிலோ கறி 800 ரூபாய், கோழி செத்து போனா 250 ரூபா, மனுஷன் செத்து போனா எவ்வளவு சார்?
எவ்வளவு?
1 ரூபா.
ஓ,
பொண்ணை தின்னாலும் நம்ம உடம்ப புழுதான் திங்க போகுது. அதுக்கு எதுக்கு இவ்வளவு பேச்சு பேசுறீங்க நான் கேக்குறேன். 1.25 கோடிங்க நார்த் இந்தியாவுல ஒரு பிச்சைக்காரன் தலைமாட்டில வச்சு செத்து போயிட்டா தெரியுமா உங்களுக்கு?
அது அங்கே போய் சொல்லு.
ஒருத்தன் செத்து கிடந்தான்னு வச்சுங்க, வயித்துல அடிச்சுட்டு அழுவுறதுக்கு ஒரு உறவும், நெஞ்சில அடிச்சுட்டு அழுவுறதுக்கு உறவும், கால்ல நின்னு அழுவுறதுக்கு ஒரு உறவும் எவனுக்கு இருக்கோ அவன் தான் சார் மிகப்பெரிய கோடீஸ்வரன். எவ்வளவுதான் பணக்கார வீட்டு பொண்டாட்டியா நான் இருந்தாலும் கூட பணக்கார வீட்டு பொண்டாட்டிக்கு தான் பட்டு சேலையில கட்டையில தூக்க மாட்டாங்க. ஆனாலும் என் பிறந்த வீட்டுல இருந்து கோடி துணி வந்தாதான் என்ன கூட கட்டையில தூக்க முடியும்னா அப்படிப்பட்ட உறவு தானே சார் முக்கியம். அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற உரத்தி இல்லைன்னா சகலமும் போயிடுமே. ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்துக்கு கூலி கொடுப்பவன் இறைவன். நல்ல எண்ணங்களோடு வாழுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆஹா, அருமையான பேச்சு. பாப்பாவுக்கு 2 போண்டு. நேரத்தின் அருமை கருதி உடனே மறுத்து பேச வருகிறார் பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார்.